Welcome to Chitra Talkies. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான chicken kola urundai எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையை இந்த மாதிரி மாவாக பொடிச்சு வச்சுருக்கேன். இதில் நம்ம தேவையான அளவு தான் எடுத்துக்க போகிறோம், எல்லாத்தையும் போட போகிறதில்ல, கொஞ்சம் பொடிச்சு வச்சுக்கணும். அப்புறம் இப்போ இந்த இதுக்கு வந்து கால் கிலோ கோழிக்கறியை இந்த மாதிரி கொத்தி வாங்கிட்டு வரணும். எலும்பு இல்லாமல் கொத்தி தருவாங்க கடையில். இல்லை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கூட எலும்பை க தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி அதை போட்டு தண்ணி ஊற்றாமல் இது ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் இந்த கோழிக்கறியை. அப்புறம் ஒரு சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பை சீவி வச்சுருக்கேன். அதை வந்து லேசாக இதில் பொரித்து எடுத்துக்கணும். ரொம்ப கறிக்கிறாமல் லைட்டாக பொரித்தா போதும். இந்த மாதிரி பொரித்து இதை தனியாக எடுத்துகிட்டு இந்த மீதம் இருக்கிற எண்ணெயில் சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு அதை போட்டு அடுப்பை குறைச்சி வச்சு இதை நல்லா பொரிய விடணும். அப்புறம் மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டு பொரித்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டு லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. அப்புறம் கொஞ்சமாக தோல் உரித்த பூண்டு பல், கொஞ்சோண்டு இஞ்சி அதையும் போட்டு லைட்டாக வதக்கணும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. வதக்கி அது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் பூ இதையும் வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கோழிக்கறி, அதை போட்டு அது கூட நம்ம வதக்கி அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை, நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் நம்ம அரைச்சோம்ல பொட்டுக்கடலை மாவு, அதையும் போட்டிருக்கேன். இது நல்லா உருட்டி பார்க்கணும், பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருந்தது அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவில் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு தண்ணியாக இருக்குது, அதனால் நான் இன்னொரு ஸ்பூன் போடுறேன். இந்த மாதிரி பெசரி வச்சுட்டு கையில் லைட்டாக எண்ணெய் பூசிக்கிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வைக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் அங்கே சூடாகிட்டு இருக்கிற எண்ணெயில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பொரிக்கணும். முதல்ல போடணும், அப்புறம் அந்த உருண்டை எண்ணெய் பிரிஞ்சு மேலே மேலே கிளம்பும். அந்த ஸ்டேஜில் திருப்பி போடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு, அவ்வளோதான். திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக சவக்கோட்டு மிதமான சூட்டில் பொரிக்கணும். அவ்வளோதான். இதோ சூப்பரான chicken kola urundai தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.